கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அநேகர் எதிர்காலத்தை குறித்து பயம். நான் இந்த நிலைமையில இருக்கிறேனே, நான் எப்படி இருக்கிறேனே, நாளைக்கு எப்படி இருப்பேனோ, நாளைக்கு எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று சொல்லி நீங்க பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. ஏன்னா எல்லாவற்றையும் செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். உங்களை அப்படியே விட்டுற போறதில்லை. இங்க இருக்கிற நிலைமை அது நிரந்தரமே அல்ல. எப்படி ஒரு மேகம் கடந்து போய் கொண்டிருக்குமோ அது போல சூழ்நிலைகளும் கடந்து போய் கொண்டிருக்கும். சூழ்நிலை கண்டு பயப்படாதீங்க. இப்போ இருக்கிற விஷயத்திலேயோ இப்போ இருக்கிற நிலைமையை நினைச்சு கவலவே படாதீங்க. ஏன்னா எபேசியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படியே சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே அவருடைய கிருபையின் மகா மேன்மையினால ஐஸ்வர்யத்தை வருங்காலத்துல விளங்க பண்ணுகிறாரா. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலத்துல, அதாவது எதிர்காலத்துல விளங்கும்படி கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் தெரியுமா? மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தின்படி இருக்குமா. அதனால கவலைப்படாதீங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்து அழுதுகிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு என் நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு புலம்பாதீங்க. அதுக்கு பதிலா ஆண்டவரே என்னை மேன்மையை வைப்பீங்க, என்னை ஆசீர்வாதமாய் வைப்பீங்கன்னு சொல்லி விசுவாசிங்க. ஆமா, அப்படிதான் செய்யணும். என்னால படிக்க முடியல, நான் சரியா படிக்க மாட்டேன் அப்படின்னு பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க அன்பு பிள்ளைகளை. ஆண்டவர் உன்னைத்தான் பெஸ்டா ஆண்டவர் மாத்துவார், தி பெஸ்டா மாத்துவார். கவலைப்படாத, வஸ்ட தான் பெஸ்டா மாத்துகிற தேவன் நம்முடைய தேவன். அதனால கவலைப்படாதீங்க, உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, என் அன்பு பிள்ளைகள் இப்ப இருக்கிற நிலைமையை நினைச்சு வேதனைப்பட்டு துன்பப்பட்டு கவலைப்பட்டு கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே நீர் சொல்லும் அப்பா, அவளோடு கூட நீர் பேசினதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில ஆண்டவரே இது நிரந்தரம் அல்ல, இது மாறி போகும் என்று சொல்லி ஆண்டவரே அவர்களை திடப்படுத்தி இந்த காலை வேளையில அவர்களை உற்சாகப்படுத்துறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். என் தேவரீர் அவர்களை ஆசீர்வதித்து மேன்மையா உம்முடைய ஆசீர்வாதத்தின் மகா மேன்மையினாலே அவர்களை நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். சூழ்நிலை மாற்றும், ஆசீர்வாதமாய் வையும் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். God bless you. உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார்.
Praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.